அழகென்ற சொல்லுக்கு முருகா, உன் அருளன்றி உலகிலே பொருளேது முருகா. அழகென்ற சொல்லுக்கு முருகா, உன் அருளன்றி உலகிலே பொருளேது முருகா. அழகென்ற சொல்லுக்கு முருகா. கனிக்காக மனம் நொந்த முருகா, கனிக்காக மனம் நொந்த முருகா. கனி களி
கலியுக கண்ணனே முருகா அப்படியா?
ஏம்மா முருகா. ஆண்டியாய் நின்றவேல் முருகா, உன்னை அண்டினோர் வாழ்விலே இன்பமே முருகா. வல்லன் அழகென்ற சொல்லுக்கு முருகா, உந்தன் அருளன்றி உலகிலே பொருளேது முருகா. அழகென்ற சொல்லுக்கு முருகா. பழம் நீ அப்பனே முருகா, பழம் நீ அப்பனே முருகா. பழம் ஒன்று அல்லாது பழமேது முருகா. அழகென்ற சொல்லுக்கு முருகா. பழனி அப்பனே முருகா, பழம் ஒன்று அல்லாது பழனி முருகா. கனிக்காக மனம் நொந்த முருகா, கண் கொண்ட தெய்வமே கண் காணும் முருகா. அழகென்ற சொல்லுக்கு முருகா. அடியார்க்கு விடிவெள்ளி முருகா, அடியார்க்கு விடிவெள்ளி முருகா. உன்னை அண்டினோர் வாழ்விலே இன்பமே முருகா. வேல் கொண்ட வீரனே முருகா, வீ வேல் கொண்ட வீரனே முருகா. வினைமா வினை மாற்றும் வித்தகா வெற்றி வேல் முருகா. அழகென்ற சொல்லுக்கு முருகா. குன்றாரும் குடி கொண்ட முருகா, குன்றாரும் குடி கொண்ட முருகா. குறை தீர்த்த வள்ளலி அல்லவோ முருகா. அழகென்ற சொல்லுக்கு முருகா. சக்தி உமை பாலனே முருகா, சக்தி உமை பாலனே முருகா.
சக்திக்கு எட்டாத தத்துவமே முருகா, அழகென்ற சொல்லுக்கு முருகா. பிரணவ பொருள் கண்ட திரு முருகா, பிரணவ பொருள் கண்ட திரு முருகா. அரகரா சண்முகா முருகா, அரகரா சண்முகா முருகா. உன்னை அண்டினோர் வாழ்விலே இன்பமே முருகா, அழகென்ற சொல்லுக்கு முருகா. அன்பிற்கு எல்லையோ முருகா, உன்னை அண்டினோர் வாழ்விலே இன்பமே முருகா. கண் கண்ட தெய்வமே முருகா, கண் கண்ட தெய்வமே முருகா. கலியுக வரதனே கண் காணும் முருகா, அழகென்ற சொல்லுக்கு முருகா. உன்னை அழகென்ற சொல்லுக்கு முருகா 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 முருகா.